அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிற கணக்கு எட்டாம் வகுப்புக்கு உரியது. பயிற்சி ஏழில் மூணுல மூன்றாவது கணக்கை இப்போ பார்க்க போகிறோம். குறிப்பு எண் ஈக்குவல் டு நான்கு, key is equal to நான்கு என கொண்ட அடிட்டிவ் மறை குறியீடு அட்டவணையை அடிட்டிவ் சைஃபர் டேபிள் உருவாக்கவும் அப்படின்னு சொல்லி கணக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கணக்கை நம்ம எப்படி செய்ய போகிறோம்? இப்போ படி ஒன்று தீர்வுன்னு போட்டிருக்கேன். படி ஒன்று, முதல் படி நம்ம என்ன செய்ய போகிறோம்? அனைத்து ஆங்கில எழுத்துக்களையும் என்ன பண்ண போகிறோம்? எழுத போகிறோம். அட்டவணையில் அனைத்து ஆங்கில எழுத்துக்களை எழுதுதல் முதல் படி. ஆங்கில எழுத்துக்களை எழுதுதல் முதல் படி வந்து இதை பண்ணிக்கிறோம், எழுத்துக்களை எழுதுதல். இப்போ படி ஒன்று என்ன எழுதியிருக்கேன்? ஆங்கில எழுத்துக்களை எழுதுதல். இங்கே ஆங்கில எழுத்துக்களை எழுதிக்கிறேன். படி ஒன்றில் A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z. படி ஒன்று என்ன செஞ்சிருக்கோம்? ஆங்கில எழுத்துக்களை எழுதுதல். படி இரண்டு என்ன செய்ய போறோம்னு பாருங்க. இந்த ஆங்கில எழுத்துக்கள்லாம் இருக்கு பார்த்தீங்களா? அனைத்து எழுத்துகளுக்கும் நம்பர் கொடுக்க போறோம். என்ன நம்பர் கொடுக்க போறோம்? அனைத்து எழுத்துக்களுக்கும் அனைத்து எழுத்துக்களுக்கும் ஏ டு இசட் வரைக்கும் உள்ள எழுத்துக்களுக்கு என்ன நம்பர் கொடுக்க போறோம் அப்படின்னா ஜீரோ முதல் இருபத்தி ஐந்து வரை எண்கள் கொடுத்தல். வரை எண்கள் என்ன செய்கிறோம்? கொடுக்கிறோம். எண்கள் கொடுத்தல் ரெண்டாவது படி இது. இப்போ வந்து நம்ம ரெண்டு படி எழுதிட்டோமா? அந்த ரெண்டாவது படிக்கு உள்ளதை இங்கே எழுத போகிறேன். அனைத்து எழுத்துக்களுக்கும் என்ன செய்ய போகிறோம்? ஆங்கில எழுத்துக்களுக்கு ஜீரோ முதல் இருபத்தி ஐந்து வரை எண்கள் கொடுத்தல். அப்போ ஏக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஜீரோ ஜீரோ. பிக்கு ஜீரோ ஒன்று, ஜீரோ இரண்டு, ஜீரோ மூன்று, ஜீரோ நான்கு, ஜீரோ ஐந்து, ஜீரோ ஆறு, ஜீரோ ஏழு, ஜீரோ எட்டு, ஜீரோ ஒன்பது, பத்து, பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து. ஜீரோவில் தொடங்கி இருபத்தைந்து வரைக்கும் எண்களை கொடுத்துட்டோம். படி மூன்று, இப்போதான் விடையை கண்டுபிடிக்க போகிறோம். படி மூன்றில் என்ன செய்ய போகிறோம்? குறிப்பு எண். குறிப்பு எண் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? நாலுன்னு கொடுத்து கணக்கு செய்ய சொல்லியிருக்காங்க. அட்டவணையை ரெடி பண்ண சொல்லியிருக்காங்க. குறிப்பு எண் நான்கை என்ன செய்ய போகிறோம்? அந்த படி இரண்டு இருக்கு பார்த்தீங்களா, அதோட கூட்ட வேண்டும். படி இரண்டுடன் கூட்டுதல். கூட்டினால் என்ன வரும்? கிடைப்பது, கேட்கப்பட்ட கேள்விக்கு உள்ள பதில் கிடைப்பது அடிடிவ் மறை குறியீடு. மறை குறியீடு. இப்போ படி மூணை நம்ம இப்போ செய்ய போகிறோம். என்ன செய்ய போகிறோம்? படி மூணை வந்து குறிப்பு எண் என்ன கொடுத்துருக்காங்க? நான்குன்னு கொடுத்துருக்காங்க. நான்கோட கூட்டிகிட்டே போட வேண்டியதான். இப்போ இங்கே என்ன வந்துடும்? நான்கு. இங்கே என்ன வந்துடும்? நாலோட ஒன்றை கூட்டுனா ஐந்து, அப்புறம் ஆறு, நாலும் ஆறு ரெண்டும் ஆறு, அடுத்து நாலு மூணு ஏழு, நாலு நாலு எட்டு, நாலோட அஞ்சை கூட்டுறப்ப ஒன்பது, நாலோட ஆறு கூட்டினா பத்து, நாலோட ஏழை கூட்டினா பதினொன்று, அப்புறம் நாலோட எட்டை கூட்டுறோம் பன்னிரெண்டு, நாலோட ஒன்பதை கூட்டுறோம் பதிமூன்று, பத்து நாலும் பதினான்கு, பதினொன்று நாலும் பதினைந்து, அப்புறம் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது. அப்புறம் பதினேழோட நாலு கூட்டினா என்ன வந்துடும்? இருபத்தி ஒன்று, பதினெட்டு நாலும் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபது நாலும் இருபத்தி நான்கு, இருபத்தொன்று நாலும் இருபத்தி ஐந்து, அடுத்து இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இதோட கூட்டினோம்னா இருபத்தி எட்டு கிடைச்சிரும். இருபத்தஞ்சி நாலு கூட்டினா என்ன கிடைச்சிரும்? இருபத்தி ஒன்பது கிடைக்கும். இதுதான் வந்து என்னது? அடிச்சு மறை குறியீடு அட்டவணை. மூன்று படிகளை ஃபாலோ பண்ணி இந்த கணக்கை செஞ்சுருக்கோம். புரிஞ்சுங்களா?